ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, இந்தியாவில் மிகப்பெரிய அலையாத்தி காடுகள் எது? ஆப்ஷன் ஏ மன்னார் வளைகுடா, ஆப்ஷன் பி சுந்தரவன காடுகள், ஆப்ஷன் சி பிச்சாவரம் காடுகள், ஆப்ஷன் டி முத்துப்பேட்டை காடுகள். இந்தியாவில் மிகப்பெரிய அலையாத்தி காடுகள் எது? கேள்விக்கான சரியான பதில் சுந்தரவன காடுகள். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். முதல் மாநகராட்சி சென்னை மாகாணத்தில் எப்போது தொடங்கப்பட்டது? Option A 1888, option B 1788, option C 1688, option D 1988. 1988. முதல் மாநகராட்சி சென்னை மாகாணத்தில் எப்போது தொடங்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி 1688. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். கலிங்கத்து பரணியில் பாடப்படும் பாவகை எது? ஆப்ஷன் ஏ கலித்தாழிசை, ஆப்ஷன் பி ஆசிரிய விருத்தம், ஆப்ஷன் சி சிந்து விருத்தம், ஆப்ஷன் டி கட்டளை கலித்துறை. கலிங்கத்து பரணியில் பாடப்படும் பாவகை எது? கேள்விக்கான சரியான பதில் கலித்தாழிசை. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஒரு பைசா தமிழன் என்ற இதழை வெளியிட்டவர் யார்? Option A Uraikarar, option B Janakiraman, option C Ayothidasar Pandithar, option D Thiruvika. ஒரு பைசா தமிழன் என்ற இதழை வெளியிட்டவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் அயோத்திதாசர் பண்டிதர்.